முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மாசி மகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழு ஏழு ஜென்ம பாவங்களை போக்கி முக்தி தரும் மாசி மகத்தின் சிறப்புகள். மாசி மாதம் வரும் மக நட்சத்திர நாள் பௌர்ணமியுடன் சேர்ந்து வருவது மிக மிக விசேஷமானது. மாசி பௌர்ணமி வரும் நாள் மாசி மகம் என்று கொண்டாடப்படுகிறது. மாசி மகம் என்றால் என்ன? மாசி மகத்தின் சிறப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மாசி மகம் எப்பொழுது வருகிறது உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் உள்ளிட்ட விசேஷமான நாட்களும் விரத நாட்களும் வந்தால் கூட ஒரு சில மாதங்களில் வரும் திதிகளும் நட்சத்திரங்களும் தனி சிறப்பு வாய்ந்தவை ஆகும். அந்த வகையில் மாசி மாதம் வரும் மக நட்சத்திரம் நாள் பௌர்ணமியுடன் சேர்ந்து வருவது மிக மிக விசேஷமானது. மாசி பௌர்ணமி வரும் நாள் மாசி மகம் என்று கொண்டாடப்படுகிறது. மாசி மகம் என்றால் என்ன? மாசி மகத்தின் சிறப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மாசி மகம் எப்பொழுது வருகிறது உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம். மாசி மகம் என்றால் என்ன? மாசி மாதம் மக நட்சத்திரம் வரும் நாளில் பௌர்ணமி திதி வரும். சிம்ம ராசியில் சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது, கும்ப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது மாசி மாதம் பௌர்ணமி ஏற்படும். இந்த நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது பாவங்களை போக்கி சாப விமோசனம் தரும், பித்ரு தோஷம் நீக்கும் என்பது ஐதீகம். மாசி மகத்தன்று புண்ணிய நதிகள் மற்றும் கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷங்களை போக்கும். பௌர்ணமி அன்று பார்வதி மற்றும் சிவபெருமானை வணங்குவது மிக மிக விசேஷமானதாகும். சாப விமோசனம் தோஷங்களை போக்கும் மாசி மகம். தர்ப்பணம் அல்லது முன்னோர்களுக்கான திதி என்பது அமாவாசை என்பதுதான் செய்யப்படும். குறிப்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை உள்ளிட்டவை அடங்கும். ஆனால் மாசி மகத்தன்று பௌர்ணமி நாளாக இருந்தாலும் நீர்நிலைகளில் தர்ப்பணம் செய்து புனித நீராடுவது சகல தோஷங்களும், குறிப்பாக பித்ரு தோஷங்களை போக்கும். தேவர்கள் சாப விமோசனம் பெற்ற நாள். பிரம்மகிருத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டு கடலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டிருந்த வருண பகவானுக்கு சிவபெருமான் மாசி மக நன்னாளில் தான் சாப விமோசனம் அளித்தார். மாசி மகம் அன்றுதான் தேவேந்திரனின் துங்கபத்ரா நதியில் நீராடி சிவபூஜை செய்து சாப விமோசனம் பெற்றான். மகாவிஷ்ணு அவதரித்த நாள் மாசி மக நன்னாளில் தான் பௌர்ணமி திதியில் மகாவிஷ்ணு அவதரித்தார் என்று பத்ம புராணத்தை கூறப்பட்டுள்ளது. தாட்சாயணி என்ற சதிதேவி அவதரித்த நாள்.
தட்ச மகாராஜன் தனது மனைவி வேதவல்லியுடன் ஒரு முறை யமுனை நதியில் நீராட சென்றிருந்தான். அப்பொழுது தாமரை பூவில் வலம்புரி சங்கு ஒன்றை கண்டெடுத்தார். அவர் வலம்புரி சங்கை கையில் எடுத்த உடனே அது அழகான பெண் குழந்தையாக மாறியது. சிவபெருமானே தனக்கு பெண் குழந்தையை வரப்பிரசாதமாக அளித்துள்ளார் என்று அந்த குழந்தைக்கு தாட்சாயினி என்று பெயரிட்டு வளர்த்தார். அம்பிகை அவதரித்த நாள் மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமானுக்கு பாடம் சொன்ன தகப்பன் சுவாமி மாசி மகம் நன்னாளில் தான் தன்னுடைய பிள்ளையான முருகனிடம் பாடம் பெற்று முருகன் தகப்பன் சாமியாக மாறினார். அறுபடை வீடுகளில் சுவாமி மலை முருகன் தகப்பன் சுவாமியாக குருவாக அருள் பாலிக்கிறார். மாசிமகம் அன்று திருவண்ணாமலையின் அரசனான வள்ளலான மகாராஜா உயிர் நீத்தார். அவருக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி அண்ணாமலையாரே குழந்தையாக வாரிசாக வந்து தர்ப்பணம் செய்வார். கும்பகோணத்தில் தென்னிந்தியாவின் கும்பமேளா. இந்தியாவின் புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்றான கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் மாசி மகத்தன்று தர்ப்பணம் செய்வது பிருத்து தோஷத்தை போக்கும். வட இந்தியாவில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடைபெறுவது போலவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மாசி மகம் அன்று மாசி மகம் நடைபெறும். மாசி மகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மகம் புதன்கிழமை மார்ச் பனிரெண்டாம் தேதி அன்று வருகிறது. மகம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் மார்ச் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை இரண்டு பதினைந்து மணிக்கு. மக நட்சத்திரம் முடியும் நேரம் மார்ச் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை நான்கு ஐந்து மணிக்கு. பல கோவில்களில் மார்ச் மூன்றாம் மூன்று முதல் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு மாசி மக திருவிழா நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.